ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புரட்டாசி மாதத்திலே வருகின்ற அமாவாசையை மகாளய அமாவாசை அப்படின்னு சிறப்பித்து சொல்வதுண்டு. ஏன் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு மாசமும் அமாவாசை வருது. அந்த அமாவாசையில நாம நம்முடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு நாம தர்ப்பணம் கொடுக்காட்டாலும் சரி, அவர்கள் இறந்த அந்த குறிப்பிட்ட மாதத்துல குறிப்பிட்ட திதியில அவர்களை நினைச்சு நாம தர்ப்பணம் கொடுக்காட்டாலும் சரி, இந்த மகாளய அமாவாசையில அவர்களை நினைச்சு நாம அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா அது அவர்களுக்கு நேரடியாக போய் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் இதை மகாளய அமாவாசை அப்படின்னு சிறப்பித்து சொல்வதுண்டு. இந்த மகாளய அமாவாசைக்கு முன்பாக வருகின்ற அந்த ஒரு பக்ஷ காலம், அந்த 15 நாட்களையுமே மகாளய பட்ச காலம் அப்படின்னு நாம சிறப்பாக வழிபாடு பண்ணிக்கிட்டு வரோம். காலங்காலமாக இந்த 15 நாட்களுமே நம்ம முன்னோர்களை நினைச்சு ஒவ்வொரு நாளுமே அந்த 15 நாளுமே திதி கொடுக்கறது அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம், நம்முடைய வழக்கம். அந்த எல்லா நாட்களும் அந்த 15 நாட்களும் திதி கொடுக்கறது ஐதீகம். அந்த 15 நாட்களும் திதி கொடுக்க முடியலைனாலும் கூட அந்த மகாலய அமாவாசைக்கு திதி கொடுக்கறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. சாதாரணமாக எல்லா மாசங்கள்லையுமே அமாவாசை பௌர்ணமி எல்லாம் வருது. அமாவாசைக்கு பிறகு வருகின்ற அந்த வளர்பிறை நாட்களை, வளர்பிறை 15 நாட்களை வந்து சுக்லபக்ஷம் அப்படின்னு சொல்றாங்க. அமாவாசைக்கு முன்பாக வருகின்ற அந்த தேய்பிறை 15 நாட்களை வந்து கிருஷ்ணபக்ஷம் அப்படின்னு சொல்றாங்க. இதை மட்டும் ஏன் மகாலயபக்ஷம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, நம்முடைய முன்னோர்கள், அதாவது ஆடி மாதத்து அமாவாசையில அங்க பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி பூமிக்கு வருகின்ற நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே கூட்டாக வந்து இந்த மகாலய பக்ஷ காலத்துல, இந்த புரட்டாசி மாதத்து அமாவாசைக்கு முன்பாக இருக்கின்ற 15 நாட்களுக்கு முன்பாகவே இங்க பூலோகத்திற்கு வந்திருந்து அந்த 15 நாட்களுமே நம்ம கூடவே இருந்து நாம் கொடுக்கின்ற தர்ப்பணங்களையும் சிரார்த்தங்களையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்குவதாக ஐதீகம். மகாலயம் அப்படின்னா கூட்டாக சேர்ந்து வருதல் அப்படிங்கிறதுனாலதான் இதை மகாலய பக்ஷ காலம் அப்படின்னு சிறப்பித்து சொல்லுகின்றார்கள். சரி, இந்த மகாலய பக்ஷ காலத்துல ஒவ்வொரு நாளுமே திதி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் அந்த 15 நாட்களுக்குள்ளாகவே ஒவ்வொரு வருஷத்துலையுமே நம்ம பார்க்கலாம், இந்த புரட்டாசி மாதத்து அமாவாசைக்கு முன்பாக வருகின்ற அந்த ஒரு பக்ஷ காலத்துல கண்டிப்பாக பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்துடும். அதை மகாபரணி அப்படின்னு சிறப்பித்து சொல்வதுண்டு. எல்லா மாசத்துலயுமே பரணி நட்சத்திரம் வந்தாலும் கூட இந்த புரட்டாசி மாதத்திலையும் கார்த்திகை மாதங்கள்லையும் வர்ற இந்த பரணி நட்சத்திரத்தை மட்டும்தான் மகாபரணி அப்படின்னு நாம சிறப்பித்து சொல்வதுண்டு, சிறப்பித்து வழிபாடும் செய்வதுண்டு. கார்த்திகை மாதத்துல அந்த தீப திருநாளுக்கு முன்பாக வருகின்ற அந்த பரணி நட்சத்திரத்துல நாம ஏற்றுகின்ற தீபத்திற்கு மகாபரணி, பரணி தீபம் அப்படின்னு சொல்வோம். இறைவனை ஜோதி வடிவமாக தரிசிப்பது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அதற்கு பிறகு புரட்டாசி மாதத்திலே இந்த மகாலய பட்சத்திலே வருகின்ற பரணி நட்சத்திரத்தை மகாபரணி அப்படின்னு நாம சிறப்பித்து சொல்வதுண்டு. ஏன் இதை மகாபரணி அப்படின்னு சொல்றோம்? அப்படி இந்த புரட்டாசி மகாலய பட்ச காலத்துல வருகின்ற பரணி நட்சத்திரத்திற்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டா, புரட்டாசி மாதத்திலே வருகின்ற அந்த பரணி நட்சத்திரத்திலே கொடுக்கின்ற அந்த சிரார்த்தத்திற்கு மகாபரணி சிரார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மிக மிக முக்கியமான நாளாகவுமே பெரியவங்களாலே சொல்லப்பட்டிருக்கின்றது.
மகாளய அமாவாசை அன்னைக்கு கொடுக்கப்படுகின்ற தர்ப்பணம் சிரார்த்தத்திற்கு நிகரானது இந்த பரணி நட்சத்திரத்திலே கொடுக்கப்படுகின்ற சிரார்த்தம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பரணி நட்சத்திரத்திற்கு உரிய அதிதேவதை யாரு அப்படின்னா யம தர்மராஜா. அதனால பித்ருக்களை வழிபாடு செய்வதற்கு உரிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா பரணி நட்சத்திரம். அது இந்த மகாலய பட்சத்திலே வருகின்ற பரணி நட்சத்திரம் மிக மிக முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே இந்த மகாலய பட்ச காலத்திலே வருகின்ற பரணி சிரார்த்தத்திற்கு சிறப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்ஷ புராணம், அக்னி புராணம், கருட புராணம் இந்த போன்ற நூல்களிலெல்லாம் இந்த பரணி சிரார்த்தத்தை பத்தி மிகச் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மகாலய பட்சத்திலே வருகின்ற பரணி நட்சத்திரத்திலே இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பது அப்படிங்கிறது கயாவில் சென்று திதி கொடுப்பதற்கு சமமான புண்ணிய காலமாக கருதப்படுகின்றது அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. இந்த மகாலய பட்சத்திலே வருகின்ற பரணி நட்சத்திரம் மட்டும் இல்லாம இந்த பரணி நட்சத்திரத்தோட சேர்ந்து சதுர்த்தி அல்லது பஞ்சமி திதியும் சேர்த்து வருது அப்படின்னா அது முன்னோர்களுக்கு சிரார்த்தம் பண்றதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு நாளாகவே சொல்லப்படுகின்றது. ஒருவர் தன்னுடைய வாழ்நாளிலே எந்த புனித தலத்திற்கு சென்று வழிபட்டதும் இல்லை, நான் இந்த ஒரு புனித தலத்திற்கு சென்று நீராடியதும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் இறந்த பிறகு அவருக்கு இந்த மகாபரணியில திதி கொடுத்தாங்க அப்படின்னா அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்றாங்க. மகாபரணியிலே முன்னோர்களுக்கு திதி கொடுத்தோம் அப்படின்னா அந்த திதி கொடுப்பவர்களினுடைய கெட்ட கர்மாக்கள் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கெட்ட கர்மாக்கள் குறையுது அப்படின்னா நம்முடைய நல்ல கர்மாக்கள் அதிகரிக்குது அப்படின்னு தானே நாம எடுத்துக்கணும். அதனால இந்த மகாபரணியிலே நாம நம்முடைய முன்னோர்களுக்காக திதி கொடுக்கறது அப்படிங்கிறது நம்முடைய எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு உண்டான ஒரு முதல் படி அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷம் மஹாபரணி எப்போ வருது அப்படின்னு கேட்டால் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு இந்த மஹாபரணி அமைந்திருக்கின்றது. நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு கணக்கிட்டோம் அப்படின்னாலே சூரியோதயத்தின் போது அந்த நட்சத்திரம் இருக்கின்ற நாளைத்தான் அந்த நட்சத்திரத்திற்குரிய நாளாக கணக்கிட்டுக் கொள்வது அப்படிங்கிறது வழக்கம். அதன்படி பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி மாலை 4:30 வரைக்குமே வந்து இந்த பரணி நட்சத்திரம் அமைந்திருக்கின்றது. அதனால 12ஆம் தேதி தான் இந்த மஹாபரணி சிரார்த்தம் கொடுப்பதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லணும். இந்த நாளில் எந்த நேரத்தில் நாம சிரார்த்தம் கொடுக்கலாம் அப்படின்னா காலையில் 9:15 இருந்து 10:15 மணிக்கு உள்ளாக நீங்கள் சிரார்த்தம் கொடுத்து மதியானம் 12 மணிக்கு மேலே நீங்கள் படையல் வச்சு வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறதும் உகந்த நேரம்தான். 12 மணிக்கு மேலே 1:15 மணிக்கு உள்ளாக நீங்கள் படையலெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம். சிரார்த்தம் கொடுக்கறது 9:15 இருந்து 10:15க்கு உள்ளாக நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து முடிச்சிடணும். தர்ப்பணம் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத நம்ம கடந்த ஆண்டு பதிவுகளில் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். எளிமையாக நீங்களே வீட்டில் எள்ளும் தண்ணீரும் இறைச்சி நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துக்கலாம். ஏன்னா உங்களால் வந்து வெளியில் நீர்நிலைக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியல, ஒரு புரோகிதர் வச்சு நீங்கள் உங்களால் தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே எளிமையாக அந்த முறையிலையும் கூட தர்ப்பணம் கொடுத்துக்கலாம். நாம் நம்முடைய வீட்டில் கிழக்கு முகமாக ஒரு விரிப்பை விரித்து விரிப்பில் அமர்ந்து தர்ப்பபாயாக இருந்தது அப்படின்னா இன்னும் சிறப்பு. சாதாரணமாக ஒரு விரிப்பு இருக்குது எங்கள் வீட்டில் அப்படின்னாலுமே அதை சாதாரணமாக ஒரு விரிப்பில் கிழக்கு முகமாக அமர்ந்து ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் எள்ளும் தண்ணீரும் இறைச்சு நம்முடைய கட்டை விரலுக்கும் ஆட்காட்டி விரலுக்கும் நடுவாக அந்த எள்ளையும் தண்ணீரையும் அந்த தாம்பாளத்தட்டில் நம்ம இறைச்சி நம்முடைய முன்னோர்களை மனதிலே நினைத்து காசி கயாங்கிற அந்த புண்ணிய தலங்களையும் மனதிலே நினைத்து அவர்கள் எந்த பிறவி எடுத்திருந்தாலும் சரி, இல்லை பிறவியே எடுக்காமல் இருந்தாலும் சரி, அவர்களுடைய முக்தி நிலையும் நல்லா இருக்கணும், பிறவி எடுத்திருந்தா அந்த பிறவியும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார அவர்களை நினைத்து தர்ப்பணம் பண்ணிட்டு சூரிய நமஸ்காரத்தையும் பண்ணிட்டு உங்களுடைய தர்ப்பணத்தை நிறைவு பண்ணிக்கலாம். இது நாம நிறைய பதிவுகளில் வீட்டிலேயே எளிமையாக தர்ப்பணம் கொடுக்கறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்கோம். விரிவாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். எளிமையான முறை அப்படிங்கிறது இதுதான். அதற்கு பிறகு நீங்கள் படையல் போட்டு வழிபாடு பண்ணுறது, அவர்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சு படையல் வச்சு வழிபாடு பண்ணுவோம் இல்லையா? அதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னா மதியானம் 12 மணிக்கு மேலே 12:15 1:15 மணிக்கு உள்ளாக நீங்கள் படையல் போட்டு வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த மகாளய பட்ச காலத்திலே வருகின்ற மகாபரணியிலே நாம் நம்முடைய முன்னோர்களை நினைச்சு நாம் தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா அவர்களுடைய ஆன்மா முக்தி நிலையை அடையும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதாவது காசிக்கோ கயாவுக்கோ போய் நம்மளால சிரார்த்தம் பண்ண முடியாது, தர்ப்பணம் கொடுக்க முடியாது. அப்படி காசிக்கும் கயாவிற்கும் சென்று நாம தர்ப்பணம் கொடுத்த பலனையும் அதனால் அவர்களுக்கு முக்தி நிலையையும் கொடுக்கின்ற ஒரு சிறப்பான நாள் தான் இந்த மஹாபரணி நாள். அதனால தான் இந்த மகாபரணிக்கு மகாளய பட்ச காலத்திலே வருகின்ற இந்த பரணி நட்சத்திரத்தை மகாபரணின்னு சிறப்பித்து சொல்றோம். இந்த நாளை தவற விட வேண்டாம். நாம இத்தனையும் தெரிஞ்சிருந்தாலும் சரி, நாம அவங்க நம்முடைய முன்னோர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களை சரியா கவனிக்காம அவர்களுடைய மனதை காயப்படுத்தி இருந்தோம் அப்படின்னா, ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய தாய் தந்தையா இருக்கட்டும், பாட்டி தாத்தாவாக இருக்கட்டும், நாம் அவர்களை சரியா கவனிக்கல அப்படின்னா அவங்க வாயை திறந்து சாபம் தரவே மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் சாபம் அளிக்க மாட்டார்கள். வாயை திறந்து சாபம் அளிக்கலைன்னா கூட அவர்களுடைய மனது நொந்து போயிடுச்சு அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு பெரிய சாபம்தான் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதனால உயிரோடு இருக்கும் பொழுது சரியா கவனிக்காம அவர்களுடைய மனதை நோகடிச்சிட்டு அவர்கள் இறந்ததுக்கு பிறகாக அவர்களுக்கு நான் இப்படி தர்ப்பணம் கொடுக்குறேன், இப்படி இவ்வளோலாம் வச்சு படையல் வச்சு வழிபாடு பண்றேன் அப்படிங்கிறது எந்த வகையிலும் சரியாகாது அப்படிங்கிறது தான் நம்முடைய பெரியவர்கள் சொன்னதும் கூட. இருந்தாலும் நடந்தது மாற்ற முடியாது இல்லையா? நீங்க அவர்களுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி நீங்க நடந்துட்டீங்க, ஒண்ணுமே பண்ண முடியல, அவர்களும் இறந்துட்டாங்க, இப்ப நான் வழிபாடு பண்றேன், இப்ப நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னாலும் கூட நீங்க அவர்களை மனதார நினைச்சு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி கண்ணீர் விட்டு அவர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய கர்மா, அவர்களை துன்பப்படுத்தினதற்கு உரிய கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக கழியட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கழியும். ஒரே வழிபாட்டில் நம்ம அதற்குரிய பலனை பெற்று விடுவது அப்படிங்கிறது நடக்காது. நாம் செய்த வினைகளுக்கு நாம் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். அதனால ஒவ்வொரு மாதத்திலையும் வருகின்ற அமாவாசைக்கும் தர்ப்பணம் கொடுத்து அவர்களை மனசார நினைச்சு கண்ணீர் விட்டு வழிபாடு பண்ணுங்க. இந்த மகாளய பட்ச காலம், ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த அமாவாசைகள்லையும் நீங்க அவர்களை மனசார நினைச்சு கண்ணீர் விட்டு அவர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கர்மாக்கள் குறையும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். முழுசா நம்ம அதுல இருந்து விலகி வரணும் அப்படின்னா அதற்கு எவ்வளவு காலம் நமக்கு இருக்கின்றதோ, அந்த கர்மாக்கள் எப்போ குறையுமோ அப்பொழுதுதான் குறையும். அதனால உயிரோட இருக்கும் பொழுதே பெரியவங்களை அவர்களுடைய மனசு நோகாம பார்த்துக்கோங்க. அதுதான் மிகச்சிறந்த வழியே தவிர, அவர்கள் இறந்ததற்கு பிறகாக அவர்களுக்கு நான் இவ்வளோ படைச்சு வழிபாடு பண்றேன், மாசம் மாசம் தவறாம அமாவாசைக்கும் நான் தர்ப்பணம் கொடுக்குறேன், மகாலய பட்சத்துலையும் எல்லா நாளுமே தர்ப்பணம் கொடுக்குறேன், மகாபரணியிலையும் தர்ப்பணம் கொடுக்குறேன், எல்லா அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசையிலையும் தர்ப்பணம் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க எவ்வளவுதான் பண்ணினாலும் நீங்க பண்ணினதற்கு உண்டான வினைகள் அப்படிங்கிறது குறையாது. காலம்தான் மருந்து அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்தா போல அதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. அந்த கர்மாக்கள் எப்ப குறையும், எவ்வளவு காலம் ஆகும் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. அது நம்முடைய சந்ததிகளையும் தான் போய் சேரும். உங்களை மட்டும் பாதிச்சா பரவாயில்ல, நீங்க பண்றது உங்க பிள்ளைகளுக்கும் தான் போய் சேரும். அதனால இருக்கிற வரைக்கும் பெரியவங்களை மனசு நோகாம பார்த்துக்கோங்க. அதுதான் வழியே தவிர வேற எந்த வழியும் இதற்கு மருந்தாகாது. காலம் எப்ப மருந்து போடும்னு காத்திருக்கிறதுக்கு பதிலா இருக்கும் பொழுது அவங்கள நல்லா கவனிச்சிடலாமே. இந்த நாளை தவற விட வேண்டாம். நீங்க நல்லா கவனிச்சு நீங்க அவர்களை நினைச்சு இந்த நாள்ல வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா அவர்களுடைய ஆசி அப்படிங்கிறது உங்களை என்றென்றைக்கும் நல்ல வளமான வாழ்க்கையை நோக்கி வழிநடத்தி செல்லும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நிறைவா நம்ம எப்பொழுதுமே பதிவுகளில் சொல்றதுதான், எந்த பூஜை நாளாக இருந்தாலும் சரி, எந்த வழிபாட்டிற்கு உரிய நாளாக இருந்தாலும் சரி, நீங்க அந்த நாள்ல தானம் பண்றது, அதுவும் உணவு தானம், அன்னதானம் பண்றது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. உங்களால உணவு தானம் வழங்குவதற்கு முடியல, அதற்கான சூழ்நிலை இல்லை அப்படின்னாலும் கூட காகத்திற்கு, நாய்க்கு, இந்த மாதிரி விலங்குகளுக்கு உணவிடுவது அப்படிங்கிறதும் கூட சிறப்பு தான். முடிஞ்சா எல்லாருக்குமே, மனிதர்கள் எல்லா ஜீவன்களுக்குமே உணவிடுவது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. அதற்கான சூழ்நிலை இல்லாதவர்கள் காகத்திற்கு, நாய்க்கு, பூனைக்கு, இந்த மாதிரி விலங்குகளுக்காவது நீங்க உணவிடலாம். இந்த மகாலய பட்ச காலத்துல 15 நாளுமே தானம் பண்றது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால உங்களால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்யலாம். இந்த 15 நாட்கள்ல செஞ்சா அதற்குரிய பலன்கள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால உங்களாலே முடிந்த உதவியை செய்யலாம். அது எந்த உதவியா இருந்தாலும் சரி, பொருள் உதவியா இருந்தாலும் சரி, கல்வி கற்கின்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்குற உதவியாக இருந்தாலும் சரி, நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம், அவர்களுடைய கட்டணத்தை ஃபீஸ் கட்டலாம். அந்த மாதிரி நிறைய உதவிகள் இருக்குது. அந்த மாதிரி உதவிகளையும் நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. இந்த நாளை தவற விடாமல் உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்து அவர்களுடைய ஆசியை பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.